ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் விக்னேஷ் இருவரும் தங்கள் காரில் வந்து ஏறும்போது, சார் ஒரு நிமிஷம், ஒரு பெண்ணின் குரல் கேட்டு இருவரும் திரும்பி பார்த்தனர். அழகான ஒரு பெண் அவர்கள் எதிரில் நிற்கிறாள். சற்று முன்பு அபிநயா அறைக்கு வந்து திரும்பிச் சென்ற பெண். சார், உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசலாமா என்று அவள் அனுமதி கேட்க, எஸ் என்றான் கார்த்திக். அவர்களை அழைத்துக் கொண்டு ஒரு மரத்தடியில் வந்து நின்றவள், சார் என் பேரு கயல் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவள், சார் முன்னாடி இந்த அபிநயா இங்கதான் ஒரு ஸ்டாஃபா வேலை பார்த்தா. அப்பத்துல இருந்தே நான் தான் பழனி சாருக்கு செக்ரட்டரியா இருந்தேன். பழனி சாருக்கு இந்த அபி மேல ஒரு கண்ணு, அவளை ரெண்டாம் தாரம் ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா முடியாதுன்னு சொல்லி அபிநயா வேலையை விட்டு போயிட்டா. இப்ப என்னடானா திடீர்னு வந்து ஆபீஸையே வளைச்சு போட்டுக்கிட்டா சார். மேனேஜரை மட்டும் இல்ல, எங்க எல்லாரையுமே அவதான் ஆட்டி படைக்கிறா. என்னுடைய இடத்துல அவ ஏறி உட்கார்ந்துட்டா. இப்ப இங்க அவ சொல்றதுதான் சார் சட்டம். எங்க யாருக்கும் இப்ப அபிய பிடிக்க மாட்டேங்குது. முன்னாடி ரொம்ப அந்யோன்யமா பழகிட்டு இருந்தவங்களை கூட இப்ப அவ கண்டுக்கிறது இல்ல. ரொம்ப மாறிட்டா சார். தினம் ஒரு பட்டு சேலை வைர நெக்லஸ்ன்னு போட்டுட்டு வரா. இதெல்லாம் பழனி சாரோட காசு சார். அவரை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கவும் அவ ஓகே சொல்லிட்டா சார். அவருடைய காசுல ஜாம் ஜாம்னு வாழறா. ரொம்ப ஆட்டம் போடுறா. அவ கொட்டத்தை அடக்கணும் சார். அதுக்காக உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன் சார். நீங்க உங்க போன் நம்பரை கொடுங்க சார். இவளை அடக்கிற ஒரு சின்ன வழி கிடைச்சாலும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் என்று அவள் கூற, அதெல்லாம் வேண்டாங்க, அவளை நாங்களே பாத்துக்கிறோம் என்று கூறிவிட்டு கார்த்திக் நடக்க, கார்த்திக்கின் எண்ணை கயலுக்கு கொடுத்த விக்னேஷ், அவ ஏதோ டென்ஷன்ல இருக்கான், நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க. உங்களால எங்களுக்கு ஏதாவது சின்ன ஒரு உதவி செய்ய முடிஞ்சா கூட கண்டிப்பா செய்யுங்க. நீங்க ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தா கூட அது எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும் என்று கூறிவிட்டு வந்த காரில் ஏறிக்கொண்டான். இவர்களது உரையாடலை தன் அறை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த அபிநயா கயலை தன் அறைக்கு அழைத்தாள். மெல்லிய ஒரு தயக்கத்தோடு தான் கயல் அவளது அறைக்கு வந்தாள். அவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா கயல் என்று அபிநயா கேட்க, தான் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்ததை அபிநயா பார்த்து விட்டாள் என்பது கயலுக்கு புரிந்தது. வெடவெடத்து போனவள் என்ன கூறுவது என்று யோசித்தாள். சட்டென்று அவளுக்கு ஒரு யோசனையும் கிடைத்தது. ஆமா மேடம், தெரியும். எப்படி தெரியும்? நான் கார்த்திக் சாரோட படிச்சேன். ஓ, கிளாஸ்மேட்ஸ். ஆமா மேடம். ரெண்டு பேரும் எங்க படிச்சீங்க? சென்னை எத்திராஜ்ல. ஓ, போன் நம்பர் என்னவோ வாங்கின மாதிரி இருந்ததே. ஆமா, ஓல்டு ஃப்ரெண்ட் இல்லையா? ஓ அப்படி.
யாரோட போன் நம்பர் வாங்குனீங்க? Karthik sir number. ஓ, அவர் கூட தானே நீங்க படிச்சீங்க. ஓகே ஓகே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. அபிநயா கூற தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடியே வந்து விட்டாள் கயல். பழனி அபிநயா இருவருக்கும் ஒரு முடிவு கட்டிவிட்டுதான் குன்னூரை விட்டு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்த கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து தங்கிக் கொண்டனர். மாலை இருவரும் தங்கள் வழக்கறிஞரோடு விக்னேஷின் செல்லில் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கும் போது கார்த்திக்கின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. ஏதோ ஒரு புது எண்ணிலிருந்துதான் அழைப்பு. செல்லை எடுத்து ஹலோ என்றான். சார், நான் கயல். எதிர்முனையில் ஒரு பெண்ணின் குரல். ஆம், சொல்லுங்க மிஸ் கயல். சார், நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு எல்லாம் அலைய வேண்டான்னு தான் எனக்கு தோணுது. அதை விட உங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்க ஒரு வழி இருக்கு சார். என்ன வழி சார்? அந்த அபிநயாவும் பழனி சாரும் இன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு ஹோட்டல் சுகானால ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போறாங்க. அங்க கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ஏதாவது கிடைக்கும்னு என் மனசுக்கு படுது. நீங்க அங்க போய் பாருங்க sir. Okay, thank you ma'am. அப்புறம் சார், பொது வெளியில என்னை பார்க்கும்போது என்கிட்ட நீங்க எதுவும் பேச வேண்டாம். ஏன், என்னாச்சு? இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தத அந்த அபிநயா பாத்துட்டா சார். ரூமுக்கு கூப்பிட்டு வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்செடுத்துட்டா. ஓ அப்படியா? ஆமா சார், இனி ஒரு தடவை அவகிட்ட மாட்டினா பிரச்சனையாயிடும். Okay ma'am. அழைப்பை துண்டித்து விட்டு விக்னேஷை பார்த்தான் கார்த்திக். அவன் வழக்கறிஞரோடு பேசி முடித்திருந்தான். யார்டா போன்ல? மிஸ் கயல். ஆமா, வக்கீல் சார் என்ன சொல்றாரு? அவர் அவசரப்பட வேண்டாம்னு சொல்றாரு. அவங்க கேஸ் போட தயாராயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு ப்ரூவ் பண்ண அவங்க கிட்ட ஏதோ எவிடன்ஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். முதல்ல நீங்க கொடுத்த ஐம்பது கோடிக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு கேக்குறாரு. அப்படி எதுவும் இல்லைன்னா எவிடன்ஸை முதல்ல ரெடி பண்ணுங்க, மத்ததை அப்புறம் பாத்துக்கலான்னு வக்கீல் சொல்றாரு. எவிடன்ஸ் எங்க நான் இருக்குது? காசை நம்ம கையில எல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். இப்படியெல்லாம் ஆகும்னு நமக்கும் தெரியாது இல்லையா? ஐம்பது கோடியை நாங்க கையில கொடுத்தோம்னு நாம சொன்னாலும் நான் அதை வாங்கவே இல்லைன்னு பழனி சொல்லிட்டா அவ்வளவுதானே? அதுதான் யோசிக்கிறேன் என்று கூறிய கார்த்திக், அண்ணா கையில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. நைட் எட்டு மணிக்கு ஹோட்டல் சுகானால ஒரு மீட்டிங் நடக்குதாம். அந்த மீட்டிங்ல பழனியும் அபிநயாவும் கலந்துக்கிறாங்களாம். அங்க நமக்கு ஏதாவது வழி கிடைக்கும்னு அவங்க சொல்றாங்க. அங்க போய் பார்க்கலாமா? கண்டிப்பா இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு அலையாம இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடிஞ்சா அதுதான் நல்லது. அந்த ஐம்பது கோடி அது போனா போகட்டும், ஆனா இந்த நூறு கோடியை நம்மளால இழக்க முடியாது. இல்லைன்னா இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஐம்பது கோடியையும் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் அடுத்த வேலை. நான் முடிவே பண்ணிட்டேன். எனக்கு அந்த பழனி மேல எல்லாம் கோபம் இல்ல, கோபம் எல்லாம் அபி மேலதான், அபிநயா மேல. அவளை தோற்கடிக்கணும். அதுக்காகவே நான் இறங்கி விளையாடுறதா முடிவே பண்ணிட்டேன். அவளாலதான் இந்த ஐம்பது கோடி நஷ்டமே வந்தது. அதெல்லாம் மறந்துட்டு நம்மளை எப்படி இழுத்தடிக்கிறா, என் மேல இருக்கிற கோபத்தை எப்படி எல்லாம் காட்டுறா. அவளை சும்மா விடலாமா? அதுதான என்னாலையும் ஜீரணிக்க முடியல.
அவ உன்னுடைய காதலிடா, அவ போய் உன் முதுகுல குத்திட்டா பாரு, விக்னேஷ் கூற. ஆம், கார்த்திக்கால் கூட இதை ஜீரணிக்க முடியவில்லைதான். என்னதான் கோபம் இருந்தாலும் இப்படியா நடந்து கொள்வாள்? அவன் மனம் வலித்தது. இரவு ஏழு ஐம்பது ஹோட்டல் சுகானாவுக்குள் நுழைந்தது கார்த்திக்கின் கார். அபிநயா பழனியின் வரவுக்காக ஹோட்டல் ரிசப்ஷனில் ஐந்து நிமிடம்தான் கார்த்திக் விக்னேஷ் இருவரும் காத்திருந்தனர். அதோ வருகிறார் பழனி. அவர்கள் அங்கு அமர்ந்திருப்பதை அறியாது அவர்களை தாண்டி சென்றவர் செல்லை எடுத்து யாரையோ அழைக்கிறார். அபி, நான் வந்துட்டேன், உன்னை என்ன இன்னும் காணோம்? சார் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன், ஹோட்டல் வாசலுக்கு வந்துட்டேன் என்ற பதிலை தொடர்ந்து அழைப்பை துண்டித்துவிட்டு அபிநயாவுக்காக காத்திருந்தார் பழனி. அதோ ஒரு அழகான ஆரஞ்சு நிற சேலையில் அழகு தேவதையாக நடந்து வருகிறாள் அபிநயா. கார்த்திக் விக்னேஷ் இருவரையும் காணாது அவர்களை தாண்டி சென்றவள் பழனியின் அருகில் வந்து நிற்க, வாவ் அபி, உன்னை இப்பவே கல்யாணம் செஞ்சுக்கணும் போல இருக்குடா என்று கூறிய பழனி அவள் இடையை சுற்றி வளைக்க நெளிந்தவள் விலகி நின்றாள். சார், முதல்ல தாலியை கட்டுங்க, அப்புறமா இப்படி பப்ளிக்ல கட்டி பிடிக்கலாம். நான் வேண்டானாடா சொல்றேன், நீ தானடா கல்யாணத்தை தள்ளி போடுற. சரி, கல்யாணம் நடக்கும் போது நடக்கட்டும், நம்ம மத்ததை பார்க்கலாம்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிற, நான் என்ன பண்ணட்டும்? சார், மீட்டிங் ஆரம்பிச்சிடுவாங்க, போலாமா? சரி வா என்றவர் அவள் கரத்தை கோர்க்க அவர் கரத்திலிருந்து தன் கரத்தை இழுத்து கொண்டவள் சற்று விலகி நடந்தாள். அதை கார்த்திக் விக்னேஷ் இருவரும் கண்டனர். டே கார்த்திக், உன்னுடைய அபிக்கு இந்த பழனியை சுத்தமா பிடிக்கல போல இருக்கு. நீ வேலையிலிருந்து தூக்குனதும் வேற வழி இல்லாம இவர்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்திருப்பா போல, விக்னேஷ் கூற கார்த்திகேயனுக்கும் அப்படித்தான் தோன்றியது. மீட்டிங் ஹால் எங்கு இருக்கிறது என்று கேட்டு கார்த்திக் விக்னேஷ் இருவரும் அங்கு வந்தனர். கூட்டத்தோடு கூட்டமாக அவர்களும் அமர்ந்து கொள்ள மீட்டிங் ஆரம்பமானது. அது ஒரு தேவையற்ற மீட்டிங். இதில் எதற்காக அபிநயாவும் பழனியும் கலந்து கொண்டார்கள் என்று இருவருக்கும் புரியவில்லை. மீட்டிங் முடிந்ததும் விருந்து ஆரம்பமானது. அபிநயா பழனி இருவரும் உணவை வாங்கிக் கொண்டு ஒரு ஓரமாக சென்று நின்று ஏதோ பேசியபடியே உண்ண ஆரம்பித்தனர். கார்த்திக் விக்னேஷ் இருவரும் அவர்கள் அருகில் வந்து முதுகை காட்டி நின்று அவர்கள் உரையாடலை கவனிக்க ஆரம்பித்தனர். சார், நீங்க அந்த கார்த்திக் விக்னேஷ் ரெண்டு பேருக்கும் வளைஞ்சு கொடுக்கவே கூடாது சார். அவங்க உங்ககிட்ட எவ்வளவு கெஞ்சினாலும் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த அந்த ஐம்பது கோடிக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது. அதனால கேஸ் போட்டாலும் நாம தான் சார் ஜெயிப்போம். ஆமா அபி, அது எனக்கு புரியுது. அதனாலதானே நீ சொன்னதும் நான் இப்படி ஒரு நோட்டீஸ் அவங்களுக்கு அனுப்ப சொன்னேன். அப்புறம் சார், ஒரு சந்தேகம் கேட்கவா? என்ன? அந்த ஐம்பது கோடியை உங்க கையில கொடுத்தது யாரு சார்? வேற யாரு, அந்த வெளிநாட்டுக்காரன், அவன் பேர் என்ன? ஆ, மிஸ்டர் ஜோன். அவன் தான் காசை என்கிட்ட கொடுத்தான். அவனோட ப்ராஜெக்ட் தானே அது. இந்த ப்ராஜெக்ட் மட்டும் நடந்திருந்தா நமக்கும் பல கோடி லாபம் தான். ஆனா அதுக்காக அங்க இங்க நாய் மாதிரி அலையணும். அதை விட பேசாம ஆபீஸ்லயே உட்கார்ந்துட்டு ஐம்பது கோடியை சம்பாதிச்சாச்சு. இப்ப ஏதோ ஊன் தயவுல இன்னும் நூறு கோடி வந்து சேரப்போகுது. இதுதான் என்னுடைய வேலை, இதுதான் என் பிசினஸ். இப்படிதான் நான் காசை சம்பாதிச்சிட்டு இருக்கேன். உனக்குதான் தெரியுமே, பழனிவேலும் பழனி ஆண்டியும் நானே தான்.
முதலாளி பழனி ஆண்டின்னு சொல்லி எல்லாருக்கும் பூச்சாண்டி காட்டி வச்சிருக்கேன். ஆனாலும் இந்த கார்த்திக் விக்னேஷ் ரெண்டு பேரும் இவ்வளவு பெரிய மாங்காமடையனுங்களா இருப்பாங்கன்னு நான் கனவுலையும் நினைக்கல. ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டதுமே ஐம்பது கோடி அட்வான்ஸ் வேணும்னு நான் கேட்கும் போது அவனுங்களும் கொடுத்தானுங்க. அப்பவே நான் அவனுங்க கிட்ட ரொம்ப தெளிவா சொன்னேன், நான் சொல்ற நேரத்துல ஃபைல்களை எல்லாம் அனுப்பி வைக்கணும், கேட்கறதெல்லாம் அப்பப்ப கரெக்டா செய்யணும், இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டை நான் கேன்சல் பண்ணிடுவேன்னு. அதே மாதிரிதான் நான் கேட்ட ஃபைல்கள், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணானுங்க. கடைசியா ஒரு ஃபைல் அனுப்ப சொன்னேன், அதுவும் ரெண்டு மணி நேரத்துல நீங்க அனுப்பி இருக்கணும், இல்லைன்னா ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிடுவேன்னு மெயில் பண்ணேன். ஓகேன்னு சொன்னானுங்க. ஒரு மணி நேரம் ஆகியும் ஃபைல் வரல. திரும்பவும் ஒரு மூணு மெசேஜை வரிசையா அங்க அனுப்புனேன். கடைசியில ரெண்டு மணி நேரம் கழிச்சு ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிட்டேன்னு மெசேஜ் பண்ணேன். அவனுங்களும் ஓகே தப்பு எங்க மேலதான் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அப்புறமா தான் நீ வந்து வேலையில சேர்ந்த. ஏதோ ஃபைல எல்லாம் புரட்டி பார்த்துட்டு சார் இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நானும் விஷயத்தை எல்லாம் சொன்னேன். நீ அந்த ஐம்பது கோடியோட விட்டுட்டீங்களா, நஷ்ட ஈடுக்கு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா நூறு கோடி இருநூறு கோடி கூட கிடைச்சிருக்குமே சார்னு நீ சொல்லும் போதுதான் எனக்கே கிளிக் ஆச்சு. சரி நீயே வக்கீல் கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ மெயில அனுப்பிடுன்னு சொன்னேன். இப்ப ஏதோ ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு வந்து நிக்கிறானுங்க. இவனுங்க என்ன வேணும்னே இந்த ப்ராஜெக்டை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தானுங்க நான் நினைக்கிறேன். இந்த நீலகிரியிலேயே நம்ம லேண்ட் மாதிரி சூப்பரான ஒரு லேண்ட் கிடையாது. முதல்ல இவனுங்க அந்த லேண்ட விலைக்கு தான் கேட்டானுங்க. ஆனா நான் விடுவேனா? முடியாது, என் கூட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு என் கூட சேர்ந்து ப்ராஜெக்ட பண்ணுங்கன்னு சொன்னேன். அவனுங்களும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டானுங்க. அப்படிதான் வந்து சிக்கினானுங்க. ஓகே சார், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நாளைக்கு நான் லீவு சார். எங்க போறேன்? அப்பாவை பார்க்க ஊட்டி போறேன் சார். ட்ரீட்மெண்ட் எப்ப முடியுது? தெரியல சார். ஓகே சார் என்றவள் முதலில் கிளம்ப கார்த்திக் விக்னேஷ் இருவரும் அவள் பின்னாலேயே வெளியே வந்தனர். அப்போதுதான் ஒரு இளைஞன் ஓடி வந்து, சார் நீங்க உள்ள போகும்போது உங்க பர்ஸ் உங்க பாக்கெட்ல இருந்து தவறி கீழே விழுந்துருச்சு, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று கூறி விக்னேஷிடம் அந்த பர்ஸை கொடுத்தான். விக்னேஷ் அதை வாங்கி திறந்து பார்த்தான். அதற்குள் அவந்திகாவும் அவனும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் மட்டும்தான் இருந்தது. அதை பார்த்த கார்த்திக், என்னன்னா நீ இன்னும் அண்ணிய மறக்கலையா? எப்படி நான் மறக்க சொல்ற? அவ என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா, ஆனா என்னால முடியல. இந்த பர்ஸ் கூட அவ எனக்கு கிஃப்டா கொடுத்ததுதான், சும்மாதான் வச்சிட்டு இருக்கேன். பர்ஸை பாக்கெட்டில் திணித்தவன் கார்த்திக்கோடு வாசலை நோக்கி நடந்தான். அந்த பெரிய தூணின் பின்னால் மறைந்து நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அபிநயாவின் விழிகள் நிறைந்தது. பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.